அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நாம ஓஷன் கரண்ட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. ஓஷன் கரண்ட்னா என்ன? What are ocean currents? Ocean currents are continuous directed movements of ocean வாட்டருங்க. கண்டினியூஸ்னா என்ன? தொடர்ச்சியாக இருக்கும். ஒரு டைரக்டர், ஒரு டெஃபினைட் பாத் இருக்குங்க. டெஃபினைட் பாத்துனா என்ன? நான் இங்கே தான் போய் சேர போகிறேன் அப்படிங்கிற ஒரு டெஃபினைட் பாத் இருக்கு இல்லையா? இப்போ எங்கடா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்காக ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கு தான் நாம அந்த மாதிரி ஒரு டெஃபினட்டான ஒரு இலக்கு இருந்துச்சுன்னா அதை கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கண்டினியூஸாகவும் இருக்கும். இதுதான் வந்து ocean current. There can be horizontal and vertical. அது ஹாரிசான்டலாக இருக்குமா, வெர்டிக்கலாக இருக்குமா, ரெண்டாகவும் இருக்கும். இந்த ஹாரிசான்டலாக இருக்கிறத சர்ஃபேஸ் கரண்ட்னு சொல்லுவாங்க. வெர்டிக்கலாக இருக்கிறத அப்வெல்லிங் அண்ட் டவுன் வெல்லிங். மேலே போனால் அப்வெல்லிங், கீழே வந்தால் down welling. Think of them as a rivers in ocean. அதாவது கடலில் ஓடக்கூடிய ஒரு ஆறாக வந்து நாம ஓஷன் கரண்ட்டை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ ஓஷன் கரண்ட்ஸ் அப்படிங்கிறது nothing but rivers in the ஓஷனுங்க that help distribute the heat, nutrients and salinity around the globe. அதாவது ஒரு பூமியில் இருக்கக்கூடிய ஹீட்டையும் நியூட்ரியன்ஸையும் அதே போல் சலைனிட்டினா என்ன, உப்பையுமே வந்து உலகம் முழுக்க வந்து டிராவல் பண்ணி கொண்டு போகிறது தான் வந்து இந்த ஓஷன் கரண்ட் சொல்லுவாங்க. இந்த ஓஷன் கரண்ட் அப்படிங்கிறத பல வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று, பேஸ்டு ஆன் the temperature. அதோடைய டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, warm current and cold current. இந்த வார்ம் கரண்ட் அப்படிங்கிறது ஈக்குட்டாரிலிருந்து போல்ஸ் நோக்கி போகும். இது ஈக்குட்டார் ரீஜனா, இது வந்து போல்ஸ் நோக்கி போச்சு அப்படின்னா அது வந்து வார்ம் கரண்ட். ஏன் வார்ம் கரண்ட்டு? அது வந்து ஈக்குட்டார் ரீஜன் இருக்கும்போது சூரியனோட இன்சுலேஷனால அது சூடாக இருக்கும். அது என்ன பண்ணும்? போல்ஸ் நோக்கி போகும். இது எக்ஸாம்பிளாக வந்து கல்ஃப் ஸ்ட்ரீம் சொல்லலாம், பிரேசில் கரண்ட்டை சொல்லலாம். ஸோ கல்ஃப் ஸ்ட்ரீம் இங்கே இருக்குதா, இது வந்து வார்மான கரண்ட்டா. அதே போல் பிரேசில் கரண்ட், இந்த பிரேசில் கரண்ட்டுமே வந்து இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து இந்த சைடு போகும், இது நார்த் சைடு போகும், இது வந்து சவுத் சைடு போகுது. அடுத்து வந்து கோல்டு கரண்ட். இந்த கோல்டு கரண்ட் அப்படிங்கிறது போலார் ரீஜன்லேருந்து ஈக்குவேட்டர் ரீஜனுக்கு வரும். இந்த போலார் ரீஜன்லேருந்து வரக்கூடியது Peru current and Labrador current. இந்த பெரு கரண்ட் இருக்குதா, அதே போல் லேப்ரடார் கரண்ட், இந்த லேப்ரடார் இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து போலார் ரீஜன்லேருந்து ஈக்குவேட்டர் ரீஜன்லேருந்து நோக்கி வரும். அதே போல் டெப்த்து. ஸோ இந்த டெப்த் அப்படிங்கிறது சர்ஃபேஸ் கரண்ட்டா, அதாவது ஆழத்தை நோக்கி, கடலுடைய ஆழத்துலேயும் இருக்கும், சர்ஃபேஸ்லேயுமே வந்து இந்த ஃப்ளோவானது இருக்கும். மேலேயே வந்து போகக்கூடிய கரண்ட்டை சர்ஃபேஸ் கரண்ட்னு சொல்லுவாங்க. அப்பர், அதாவது 400 மீட்டர் அளவில் போகக்கூடியது. இது வந்து பெரும்பாலும் காற்றுனால இந்த கரண்ட் வந்து இருக்கும். டெப்த் ஆஃப் the current அப்படிங்கிறது 400 மீட்டர் கீழே இருக்குங்க. இது வந்து தெர்மோஹைலைன் சர்க்குலேஷன், அதாவது டெம்பரேச்சர்னாலையும் சலைனிட்டினாலையும் இது உருவாகும். ஏன் சலைனிட்டினால உருவாகும்? ஸோ இந்த சலைனிட்டி அப்படிங்கிறது உப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ உப்பானது கீழே இருக்குமா. அதே போல் டெம்பரேச்சர், இந்த சூடான காற்றானது, இந்த சூடான நீரானது மேலே இருக்கும். ஏன்னா அதில் டென்சிட்டி ரொம்ப குறைவாக இருக்கும். அதே போல் இந்த குளிர்ச்சியான நீரானது கடலுடைய ஆழத்தில் இருக்கும். இதுவுமே வந்து வேரி ஆகுமா? இது நாம் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா நம்மளோட Geography சிம்பிளிஃபைடு கிளாஸ்லேயே ஓஷன் கரண்ட் அப்படிங்கிறத ஒரு தனி சாப்டராக எடுத்திருக்கேன். ஒரு தனி கிளாஸாக இருக்கும். நீங்கள் அதை போய் பாருங்கள். நிறைய எக்ஸாம்ஸில் கொடுத்து அதை நடத்தியிருப்பேன். அது உங்களுக்குமே உங்களுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இப்போ அந்த ஓஷன் கரண்ட் அப்படிங்கிறத இதை நாம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துருவோம். ஏன்னா அந்த சீரிஸ் முடிக்கணும் இல்லையா? அடுத்தது major causes of ocean current. இந்த ஓஷன் கரண்ட் உருவாகிறதுக்கான மேஜர் காசஸ் என்ன? விண்டு, காற்று வீசுவதனால இந்த ஓஷன் கரண்ட் ஆனது உருவாகும். Pushes water on the surface, மேலே இருக்கக்கூடிய அந்த வாட்டரை வந்து காற்று புஷ் பண்ணுவதனால இந்த கரண்ட் ஆனது உருவாகும். கொரியாலிஸ் எஃபெக்ட். கொரியாலிஸ் எஃபெக்ட்னா என்ன? பூமி சுற்றுவது இல்லையா? ஸோ அந்த பூமி சுற்றுவதன் காரணமாக நேராக நம்ம சுற்றி நிற்கிறோம் அப்படின்னா நம்ம நேராக போவோம், ஆனால் அப்படி சைடு போவோம் இல்லையா? இதை வந்து கொரியாலிஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இது நதர்ன் ஹெமிஸ்பியரில் ரைட் சைட்லேயும் சதர்ன் ஹெமிஸ்பியரில் லெஃப்ட் சைட்லேயும் வந்திருக்கும். இதுவுமே வந்து இந்த ஓஷன் கரண்ட் உருவாகிறதுக்கான காரணம். சலைனிட்டி அண்ட் டெம்பரேச்சர் பாருங்க, டென்சரான இந்த கோல்டு வாட்டரானது ரொம்ப டென்ஸாக இருக்கும். அதே போல் சால்ட் வாட்டர் என்ன ஆகும், இந்த குளிர்ச்சியான காற்று நீரும் உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நீரும் கடலுடைய ஆழத்தில் தான் இருக்கும். லைட் வாட்டரும் வார்மாக இருக்கக்கூடிய வாட்டரானது மேலேயே இருக்கும். இது ஒரு வித்தியாசம். இது ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு வாஷன் கரண்ட் தான். அதே போல் எர்த் ரொட்டேஷன், பூமியுடைய சுழற்சியுமே வந்து இந்த கரண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டரு. அதே போல் கிராவிட்டி, புவியீர்ப்பு விசையுமே ஒரு காரணம். ஷேப் ஆஃப் the cost, இந்த கோஸ்டல் ஏரியா இருக்கிற கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதிகள், இதுவுமே வந்து இந்த ஓஷன் கரண்ட்டை அஃபெக்ட் பண்ணக்கூடியது, காசஸ் பண்ணக்கூடியது. சரிங்களா? அடுத்து important ocean current of the world. உலகத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான ஓஷன் கரண்ட்ஸ் என்ன? நாம பெரும்பாலும் ரெண்டு வந்து நம்ம பார்க்கலாம், Atlantic Ocean and Pacific Ocean. Atlantic Ocean என்னெல்லாம் இருக்கும்? வார்ம் கரண்ட்ஸாக சொல்லக்கூடியது. Warm current and cold current. Warm currents என்னெல்லாம் இருக்கும்? Gulf Stream, North Equatorial current and பிறகு பிரேசில் கரண்ட். கோல்டு கரண்ட்டாக லெப்ரடார் கரண்ட்டை சொல்லலாம், கெனரி கரண்ட்டை சொல்லலாம், ஃபேக்லேண்ட் கரண்ட்டை வந்து சொல்லலாம். இங்கே பாருங்க, இது வந்து அட்லாண்டிக் ஓஷனா பாருங்க. இங்கே இது நல்லா தெரியும் பாருங்க. இந்த அட்லாண்டிக் ஓஷன் இருக்கக்கூடியது கல்ஃப் ஸ்ட்ரீம், வார்ம் கரண்ட் சொல்கிறேன், பிரேசில் கரண்ட், அதன் பிறகு நார்த் ஈக்குவட்டோரியல் கரண்ட். இது எல்லாமே அட்லாண்டிக் ஓஷன் இருக்கக்கூடிய வார்ம் கரண்ட். அதே போல் கோல்டு கரண்ட்னு பார்க்கும்பொழுது Labrador current, Canary current and Falkland current. Pacific ஓஷனில் பார்க்கும்போது warm current and cold current பார்க்கும்போது Kuroshio current, North Equatorial current, East Australian current. Cold current பார்க்கும்போது Ushuaia current, California current and Peru current. நீங்கள் இந்த இமேஜ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதில் என்னென்ன கரண்ட். அதாவது ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே கோல்டு கரண்ட், இந்த ரெட் கலர் இருக்கிறது எல்லாமே வார்ம் கரண்ட். இது நாம இதை வச்சு நாம ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா?
இப்போது இந்த ஓஷன் கரண்ட்டை எதுதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணும்? இந்த ஓஷன் கரண்ட் வந்து இப்போ ஒரு டெஃபினட் பேட்டர்னில் போயிட்டே இருக்குது இல்லையா, இது எதுல வந்து தடுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிளைமேட்டுங்க. இந்த கிளைமேட்டை வந்து இந்த ஓஷன் கரண்ட்டானது சேஞ்ச் பண்ணும். இப்போது எல்னினோ அண்ட் லானினோ நம்ம பார்க்குறோம். எல்னினோவானது என்ன, லானினோவானது என்ன? எல்னினோ இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்தியாவில் மழைப்பொழிவு ரொம்ப குறைவாக இருக்கும். லானினோ இருந்துச்சு அப்படின்னா இந்தியாவில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். இந்த கிளைமேட் அது சேஞ்ச் பண்ணுதா? ரெயின்ஃபால் அதுக்கு அஃபெக்ட் பண்ணுதா? ஃபிஷிங் மீன்பிடி தொழிலில் அதை அஃபெக்ட் பண்ணுதா? இது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ ரெண்டு கிளாஸுக்கு முன்னாடி எல்னினோன்னு லானினோன்னு நம்ம எடுத்திருப்போம். அதை பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக உங்களுக்கு புரியுங்க. ஸோ அந்த எல்னினோ அண்ட் லானினோவை அஃபெக்ட் பண்ணுறது என்ன, causes of the El Nino and La Nina என்ன? இந்த ஓஷன் கரண்ட் தான். அதே போல் நேவிகேஷன், நான் இந்த ஓஷன் கரண்ட்டை ஃபாலோ பண்ணியே அந்த காலத்தில் கடல்கள்லாம் வந்து இந்த கப்பல்கள்லாம் வந்து போவோம். இந்த சூடான நீராக இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலே வந்து மீனானது மேலேயே இருக்கும்னு நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே போனோம் அப்படின்னா நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனை அடைஞ்சிட முடியும். அதே போல் டெசர்ட், கோல்டு கரண்ட் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவு ரொம்ப குறைவாக இருக்கும். வார்ம் கரண்ட் இருக்கக்கூடிய பகுதியில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். இது ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது என்ன காரணம்னு பார்க்கும்போது, பொதுவாக கான்டினென்ட்டுடைய வெஸ்டர்ன் சைடில் கோல்டு கரண்ட் தான் இருக்கும். கான்டினென்ட்டுடைய ஈஸ்டர்ன் சைடில் வார்ம் கரண்ட் இருக்கும். பெரும்பாலும் கான்டினென்ட்டுடைய ஈஸ்டர்ன் சைடு இருக்கக்கூடிய பகுதியில் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பசுமையாக இருக்கும். வெஸ்டர்ன் சைடில் பெரும்பாலும் பாலைவனங்களாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இது ஆஸ்திரேலியாவா, ஆஸ்திரேலியாவுடைய வெஸ்டர்ன் சைடில் பாருங்கள் பாலைவனமாக இருக்கும். இந்த கிரேட் விக்டோரியா டெசர்ட்லாம் ஆஸ்திரேலியாவுடைய பகுதியில் இருக்கும். அதே போல் இந்த சவுத் அமெரிக்காவில் பாருங்கள், இந்த அட்டகாமா டெசர்ட்லாம் வந்து வெஸ்டர்ன் சைடில் இருக்கும். அதே போல் ஆப்பிரிக்கன் ரீஜனில் பாருங்கள், இந்த சகாரா பாலைவனம்லாம் இந்த ஏரியாக்கள் தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்போது இந்தியா இருக்குதா, இந்தியாவோட வெஸ்டர்ன் சைடில் மட்டும் ஏன் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் பசுமையாக இருக்குன்னு காரணம் பார்க்கும்போது அது காரணம் மன்சூன் விண்ட், அந்த ட்ரேட் விண்ட் காரணம் தான். இந்த ட்ரேட் விண்ட் ஒரு வேளை வந்து இந்தியாவில் வீசலை அப்படின்னா கேரளாலாம் வந்து பாலைவனமாக இருக்கும். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் சைடு வந்து பாலைவனமாக மாறாததுக்கான காரணம் என்ன? இங்கே இருக்கக்கூடியது வந்து கோல்டு கரண்ட் தான். அதனால தான் இங்கே மீன்பிடி தொழிலானது அதிகமாக இருக்குது. ஈவந்தோ இங்கே கோல்டு கரண்ட் இருந்தாலும் மான்சூன் காரணமாக, ட்ரேட் விண்ட்ஸின் காரணமாக இங்கே பசுமையாகவே இருக்கு. சரிங்களா? இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டின்ங்க. The cold ocean current that flows along the western coast of South Africa, South African continent வீசக்கூடிய இந்த கோல்டு கரண்ட் எதுன்னு கேட்குறாங்க. குரோஷியோ கரண்டா, பிரேசில் கரண்டா, கல்ஃப் ஸ்ட்ரீமா அண்டு பெரு கரண்டா? இந்த நாலு ஆப்ஷனில் எதுங்க? இதுக்கான சரியான ஆன்சராக கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.